குழந்தைகளை எப்படி ஒழுங்கு செய்வது அப்படிங்கிறக்காக பெற்றோர்களுக்கான ஒரு
எல்எஸ்ஆர்டபிள்யூன்னு சொல்லுவாங்க. குழந்தை யாரு? குழந்தையோட பேக்ரவுண்ட் என்ன? குழந்தை எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அம வளர்ந்துருக்கு? எல்லாருமே உலகத்துல இருக்க எல்லாருமே இண்டிவிஜுவல். யாரும் யாரும் மாதிரி இருக்காது. கை தட்டுறது, ஒரு ஸ்டார் போடுறது, பிக்சர் ஓட்டுறது.
அந்த சிறப்பு கற்றலின் குறைபாடு உள்ள குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வாங்கி திரும்ப திரும்ப பார்க்கலாம். வாழ்க வையகம். குறிப்பிட்ட கற்றலின் குறைபாடு உள்ள குழந்தைகளை எப்படி ஒழுங்கு செய்வது அப்படிங்கிறக்காக பெற்றோர்களுக்கான ஒரு வகுப்பு, ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி ஐந்து நாள் வகுப்பு. இந்த ஐந்து நாள் வகுப்புடைய வீடியோவை நீங்கள் பென்ட்ரைவ் மூலமாக வாங்கி வீட்டிலேயே நீங்கள் பார்த்துக்கலாம், திரும்ப திரும்ப பார்க்கலாம். ஆன்லைன் வகுப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட டைமில் நடக்கும். குறிப்பாக இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்கிற பெற்றோர்கள் அந்த டைமில் ஒரு வேளை பார்க்க முடியாமல் போகலாம், நேரம் கிடைக்காம இருக்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதனால் கற்றலில் குறைபாடு, குறிப்பிட்ட கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தைகளை எப்படி ஒழுங்கு செய்வது, சரி செய்வது என்பதை பற்றி திருமதி மணிமேகலை அவர்கள் ஐந்து மணி நேரம் கற்றுக் கொடுக்கிறார்.
ஒரு குழந்தைய வந்து எப்படி நம்ம க குழந்தைய கற்பித்தல் அமைக்கணும் அப்படின்னா, எல்எஸ்ஆர்டபிள்யூன்னு சொல்லுவாங்க. எல்லுன்னா லிசனிங், எஸ்ன்னா speaking, R reading, W writing. L S R W. பொதுவாகவே ஒரு குழந்தையோட நீங்க ஒரு ஸ்டடீஸ் கொண்டு வரணும்னாலே, குழந்தைய வந்து ஒரு கற்பித்தல் அமைக்கணும்னாலே இந்த மெத்தட்ல தான் பண்ணணும். ஆனா இப்ப நார்மலா என்ன மெத்தட் ஓடுதுன்னா, லிசனிங்கு, அடுத்து ரீடிங்கு, ரைட்டிங்கு, அப்புறம் தான் ஸ்பீக்கிங். இந்த மாதிரி மெத்தட்ல கொண்டு வராங்க. நீங்க ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்களேன். குழந்தை ஒரு குழந்தை பிறக்குது இல்லையா? பிறந்தது அந்த குழந்தை என்ன பண்ணுது? தன்னை சுத்தி என்னெல்லாம் நடக்குதோ சுத்தி பார்க்கும். என்னெல்லாம் நடக்குதுன்றத மொத வந்து லிசன் பண்ணும். அடுத்து என்ன பண்ணுது? சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் வந்து ஆக்ஷன் மூலியமா ஒரு ஒரு வேர்டா வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுது. அதுக்கப்புறம் மொழி வளர்ச்சி வீட்டில் இருக்கப்ப நல்லா பேசி பேசி மொழி வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் ரீட் பண்ண சொல்லி தருவாங்க. எல்கேஜியில் ப்ரீகேஜியில் போனோடனே ரைட்டிங் ரைட்டிங் எந்த ஸ்கூலுமே சொல்லி தர மாட்டாங்க. முதல் எடுத்தோன்னே என்னது, அந்த குழந்தைக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தான். அதுக்காண்டி தான் என்ன பண்றாங்க, ரைம் சொல்லி தர்றது, ஆக்ஷனோட வேர்ட்ஸ் சொல்லி கொடுக்கறது, பாட்டு பாடி டான்ஸ் ஆட சொல்லுது. அங்க வந்து என்ன நடக்குதுன்னா, முத வந்து அந்த குழந்தை வந்து அப்சர்வ் பண்ணும். அடுத்து வந்து என்னது ஸ்பீக்கிங் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணா ரீடிங் கொடுப்பாங்க. டைரக்டா ரைட்டிங் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஃபைன் மோட்டார் டெவலப்மெண்ட்டு இருக்காது அந்த டயத்துல. மூணுல இருந்து ஒரு நாலு வயசு உள்ள குழந்தைக்கு ரைட்டிங் ஸ்கில்ஸ் நம்ம கொடுக்கவே கூடாது. முதல்ல அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணணும்னா ரீடிங் கொடுக்கணும். ரீட் பண்ண வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த ரீடிங் ஸ்கில்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரைட்டிங் ஸ்கில்ஸை அடுத்து சைட் பை சைடாக கொடுக்கணும். என்ன பண்றாங்கன்னா, குழந்தைக்கு வந்து ப்ரீகேஜி சேர்த்து விடுறாங்க.
ரெண்டு வயசு கூட இல்லை, ரெண்டு வயசுல குழந்தைக்கு ஒரு பென்சிலை கொடுத்து குழந்தைய எழுத ஆரம்பிக்க சொல்றாங்க. ஆனா இது வந்து தப்பான கான்செப்ட். அந்த மாதிரி நம்ம கொண்டே போகக்கூடாது. எப்பவுமே ஒரு குழந்தையோட வந்து கற்பித்தல் அமையிறது வந்து முதல்ல லிசனிங்கு, அடுத்து ஸ்பீக்கிங்கு, அதுக்கடுத்து ரீடிங்கு, அதுக்கடுத்து ரைட்டிங். இப்படிதான் ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வரணும். செகண்டு, அடுத்தது வந்து ஒரு குழந்தைய வந்து நான் கற்பிக்க தயார் பண்ண போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க மைண்ட்ல என்ன வச்சுக்கணும் அப்படின்னா, என் குழந்தை ஸ்பெசிஃபிக்கான குழந்தை, ரொம்ப ஸ்பெஷலான குழந்தை. அந்த குழந்தைக்கு நான் சொல்லித்தரப்ப என்கிட்ட என்ன இருக்கணும்? ரொம்ப பொறுமை அவசியம். ரொம்ப பொறுமையாக தான் சொல்லித்தரணும். நார்மலாக ஒரு பத்து குழந்தையோட உட்காந்து என் குழந்தைக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன்னா அங்கே வந்து என்ன ஆகிறான், அவன் அவன் ஃபெயிலியர் ஆகிட்டு வந்து உட்காந்துருக்கான். அதனால தான் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லித்தரேன். இந்த இடத்துல நான் கோபமோ டென்ஷனோ இல்லை இந்த குழந்தைக்கு இதை நான் சொல்லித்தர புரியலன்றப்ப நான் வந்து திட்டுவதோ ரொம்ப வந்து அந்த குழந்தைய வந்து அக்ரிசிவாக பிஹேவ் பண்ணுறதோ கூடாது. இந்த இடத்துல நான் என்ன பண்ண போறேன், அமைதியாக அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி சொல்லித் தரணும். இதை வந்து முதல்ல அந்த பேரண்ட்டோ டீச்சரோ மைண்டை செட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, ஒரு குழந்தைக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்னா அந்த குழந்தையோட டீச்சிங் எப்படி இருக்கணும்னா ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். எடுத்தோடனே வந்து நீங்க குழந்தைய வந்து போர் அடிக்கக்கூடாது. குழந்தைக்கு எப்படி ஆர்வத்தை தூண்டலாம்? இந்த குழந்தைக்கு ஒரு பாடல் மூலியமா சொல்லித் தரலாம். வெரைட்டி ஆஃப் டீச்சிங் மெத்தட்ல கொடுக்கலாம். ஒரே மாதிரி மெத்தட்ல கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு போர் அடிக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், குழந்தைக்கு வந்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், பாட்டு பாடினா இன்ட்ரெஸ்டா இருக்கும், டான்ஸ் ஆடினா இன்ட்ரெஸ்டா இருக்கும், அந்த குழந்தைக்கு ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ல சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்றேன்னா வெரைட்டி ஆஃப் டீச்சிங் மெத்தடை நான் அப்ளை பண்ணணும். அந்த குழந்தையோட டீச்சிங் மெத்தட்ல நான் பண்றப்ப என்ன இருக்கும்னா, ஒரே மெத்தட் ஃபாலோ பண்ண புதுசு புதுசா நான் கொடுக்குறப்ப குழந்தைக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். இன்னைக்கு மேம் எனக்கு இதை சொல்லி தராங்களா, நாளைக்கு என்ன சொல்லி தரப்போனா ஆர்வமா அந்த குழந்தை வந்து உட்காரணும். என்னைக்கு உங்க குழந்தை வந்து உங்கள்கிட்ட வந்து ஆர்வமா புக் எடுத்து உட்காருமா படிக்கலாம் அப்படின்னு என்னைக்கு உங்க குழந்தை உட்காந்துட்டோம் அன்னைக்கே நீங்க சக்சஸ் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, குழந்தைய நீங்க ஒரு டீச்சிங் மெத்தட்ல கொடுக்க போறீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். நம்ம எப்படி ஆர்வத்தை தூண்டணும்னா நிறைய வெரைட்டி ஆஃப் டீச்சிங் மெத்தடை நீங்க அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட்டு, குழந்தைய ஒரு டீச் பண்ண போறீங்க அப்படின்னா மைண்டை நீங்க செட் பண்ணணும். என்னெல்லாம் பண்ணணும்? முதல்ல பொறுமை வேணும். ரெண்டாவது, குழந்தைக்கு வந்து கியூரியாசிட்டியை உருவாக்குற மாதிரி, ஆர்வத்தை உருவாக்குற மாதிரி நீங்க கிளாஸ் எடுக்கணும். மூணாவது, டீச்சிங் மெத்தடில் வெரைட்டி காமிக்கணும். புதுசு புதுசாக இன்ட்ரோ கொடுத்து அந்த குழந்தைக்கு டீச் பண்ணணும். நாலாவது, கான்செப்ட் வந்து குறுகிய க நேரத்திலே சொல்லி கொடுத்து முடிச்சிடணும். அஞ்சாவது வந்து அடுத்து என்ன பண்ணணும்னா நிறைய ஊக்கப்படுத்தணும் குழந்தைய, நிறைய மோட்டிவேட் பண்ணணும். இந்த குழந்தைக்கு ஒரு ஏ நீங்கள் சொல்லித்தரீங்கன்னா அந்த குழந்தைக்கு அதை பிக்கப் பண்ண முடியல அப்படின்னா உடனே நீங்கள் டீச்சிங் மெத்தடில் ஒரு மேக்னெட்டிக் லெட்டர்ஸை கொடுத்து அந்த குழந்தைக்கு வந்து டீச்சிங் இதை ஏ வந்து இன்ட்ரோ பண்ணணும். அப்போ அந்த குழந்தை அப்பயும் அதை சரியா செய்யலைன்னா பரவாயில்ல செல்லம், நம்ம அடுத்து நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு இதை விட சூப்பராக நம்ம படிக்கலாம்னா ஓகேவா, வெரி குட் வெரி குட் அந்த மாதிரி சொல்லி அந்த குழந்தைய வந்து ஜஸ்ட் நீங்க நல்லா பண்றீங்க, சூப்பரா பண்றீங்க அப்படின்னு அந்த குழந்தைய ஒரு மோட்டிவேட் பண்ணி, ஒரு ஸ்டார் நீங்க ஒட்டுனாலே போதும். அஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நூறு ஸ்டார் இருக்கு. இருபது ஸ்டார், முப்பது ஸ்டார், பெரிய பெரிய ஸ்டார். குட்டி ஸ்டார் வாங்கினோம்னா ஐம்பது ஸ்டார்லாம் உள்ள பிக்சர்லாம் இருக்கு. அதை எடுத்து சிம்பிளிஃபை பண்ணுங்க. அதை எடுத்து நோட்ல ஒட்டி விடுங்க. கையில ஸ்டார் போடுங்க, கிளாப் பண்ணுங்க. இதுதான் அந்த குழந்தைக்கு மோட்டிவேஷன். ஒரு குழந்தை வந்து கேம்ஸ்ல ஒரு ஆர்வமா ஒரு குழந்தை எடுக்குதுன்னா, இது அந்த கேம்ஸ்ல என்னெல்லாம் டெக்னாலஜி, என்னெல்லாம் டெக்னிக் வந்து ஃபாலோ பண்றாங்களோ, இதே டெக்னாலஜியை இதே டெக்னிக்குவை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. அது பேரண்டா இருந்தாலும் சரி, டீச்சரா இருந்தாலும் சரி. குழந்தைய வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. அப்பப்போ ஒரு கேப் எடுத்துக்கோங்க. ஆக்டிவிட்டி பேஸ்ல கொடுங்க. கியூரியாசிட்டியை உருவாக்குற மாதிரி டீச்சிங் மெத்தடில் வெரைட்டி கொடுங்க. நிறைய பேசியன்ஸாக இருங்க. பொறுமையாக அந்த குழந்தைக்கு இது பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்குறப்ப தப்பு பண்ணாலும் உடனே தட்டு திட்டாதீங்க, அவ்வளோ கோவப்படாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை, நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்து கொடுக்குற குழந்தைங்க. அப்போ அந்த குழந்தைங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க. நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அக்செப்ட் பண்ணிட்டு அந்த குழந்தைய ஆர்வமாக எப்படி உட்கார வைக்கணும் அப்படி அந்த மாதிரி யோசிச்சு அந்த குழந்தைக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணி ரிவார்டு கொடுங்க.
இந்த ஐந்து மணி நேர வீடியோவை நீங்கள் பென்ட்ரைவ் மூலமாக வாங்கி அந்த சிறப்பு கற்றலின் குறைபாடு உள்ள குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வாங்கி திரும்ப திரும்ப பார்க்கலாம். இந்த பென்ட்ரைவ் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்குதுங்க. W W W dot A A M M I I dot காமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு குறிப்பிட்ட கற்றலின் குறைபாடு சம்பந்தப்பட்ட திருமதி மணிமேகலை அவர்கள் பேசிய ஐந்து மணி நேர வீடியோவை வாங்கி பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.